ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிய சரிகமப நிகழ்ச்சியில் வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் வின்னர்ன்னு சொன்னால் சுசந்திகா. அதுக்கப்புறம் வந்து சபேசன் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக தெரிவு செஞ்சுருக்கிறாங்க. எங்களோட இலங்கை மண்ணின் மைந்தன் வந்து அதாவது ஒரு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி அடைஞ்சதுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் சபேசன் வந்து தன்னோட வாழ்க்கையில் வந்து பல சாதனைகளை புரியவும் வேண்டும் என்று சொல்லியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுக்கடுத்தது வந்து கோல்டன் வாய்ஸ் என்று சொல்லி பவித்ராவுக்கு தான் வந்து கோல்டன் வாய்ஸ் என்று சொல்லி ஒரு அவார்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது செகண்ட் ரன்னரப்பாக வந்து சின்னு தெரிவாயிருப்பாங்க. அதாவது முதலாவது வந்து வின்னர் வந்து சுசந்திகா, ரெண்டாவது வந்து சபேஷன், மூன்றாவது வந்து சின்னு, நாலாவதாக வந்து கோல்டன் வாய்ஸ் என்று சொல்லி பவித்ராவை கொடுத்துருப்பாங்க. சிவானிக்கு வந்து எந்த விதமான அதாவது என்ன சொல்கிறது இதுகள் கொடுக்கல, அதாவது ரன்னரோ இது செகண்ட் ரன்னரப்போ தெரிவாகலைன்னு சொன்னால் சிவானியும் வந்து ஒரு நல்ல ஒரு சிங்கர் தான். ஆனால் அவங்களோட பாட்டு தெரிவுகள் வந்து அவங்க சில பாட்டுகளை வந்து தெரிந்தெடுக்கிற இது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கு. அடுத்தது வந்து மக்கள் சப்போர்ட் வந்து பெரிய அளவில் என்று சிவானிக்கு இல்லை. ஆனால் மிச்ச கண்டஸ்டன்ட் எல்லாத்துக்குமே வந்து மக்கள் சப்போர்ட்டும் இருக்குது. அதால் தான் வந்து அவங்க எல்லாருமே இந்த சீசனில் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். எப்படியா இருந்தாலும் எங்களோட இலங்கை மைந்தனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.